காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியிலே காஞ்சி மகா சுவாமிகள் வாயிலாக மகான்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மகான்கள் வரிசையிலே இப்பொழுது நாம் சேஷாத்திரி சுவாமிகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சேஷாத்திரி சுவாமிகள் அவருடைய தாய் நவநீதமாகிய வெண்ணெய் உண்ணப்போக பிறந்தவர். நம்மை போன்ற ஆசாபாசம் மிகுந்த வாழ்க்கை வாழாமல் இளம் பிராயத்திலேயே ஒரு சன்னியாசிக்குண்டான போக்குகளை தன்னிடம் கொண்டிருந்தவர். தினந்தோறும் இறை வழிபாடு, அதற்கு பிறகே மற்றதெல்லாம் என்கின்ற ஒரு தன்மையை, ஒரு வைராகியத்தை தன்வசம் வைத்திருந்தார். அது தொடர்பான ஜபதபங்கள், அது தொடர்பான தியானங்கள், இவைகளிலெல்லாம் அவர் மிகுந்த தீவிரம் காட்டினார். இறப்புக்கு பிறகு மீண்டும் பிறவாத ஒரு தன்மையை இவைகள் மட்டும்தான் தரும். ஆசை மிகுந்த மனித வாழ்க்கையில் வேறு எந்த அம்சமும் நமக்கு எதையும் தராது. எத்தனை இன்பத்தை அனுபவித்தாலும் அது வெறும் நினைவாகத்தான் மனதிலே படுகிறது. எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் எதையும் எடுத்துக்கொண்டு மேலே போக முடியாது. ஆக நிரந்தரமானது அப்படிங்கிறது பக்தியும், பக்திக்குள் அது சார்ந்த சித்தியும், சித்திக்குள் அது சார்ந்த சக்தியும் தான் அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கேற்ற தன் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டார். அதற்கு தகுந்தாற் போல ஒரு நாள் வழிபாட்டிற்காக ஆலயத்திற்கு வந்த பொழுது நடை சாற்றி விட்டார்கள். எப்பொழுதுமே ஆலய வழிபாடு முடித்த பிறகுதான் உணவு உண்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டிருந்தார். அதனால இப்போ நடை சாற்றி விட்டார்கள், என்ன செய்வது அப்படின்னும் போது அப்பதான் அவருக்கு தோணியது, இந்த இடத்துல நான் கோயிலுக்கு தேடி வந்தேன், அவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், இந்த இடத்துல அவன் வெளிப்படுகிறான், அதனால நான் இங்கே வணங்க வந்தேன், பரவாயில்ல, இன்றைக்கு இந்த இடத்திலும் அடைப்பு ஏற்பட்டு விட்டது, அதனால ஒன்றும் இல்லை, நான் தாமதமாக வந்தால் என்ன, நான் வணங்கி வழிபடுவதற்கு எனக்கு மாற்று வழி இருக்கிறது. அந்த தெய்வத்தை என்னுடைய பக்தி உணர்வின் மூலமாக இப்பொழுது இந்த இடத்துல என்னால் கொண்டு வருவதற்கு நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில்ல புளி சாதத்தை பிரசாதமாக கொடுத்தார்கள். அந்த பிரசாதத்தை பார்த்தார். அப்படியே கையில வைத்து கொண்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து கொண்டிருந்தவர் அந்த பிரசாதத்தை அப்படியே அந்த இலைக்கு மேலே வச்சு, நல்லா அந்த பிரசாதம் நிறைய எண்ணெய் சொட்ட சொட்ட குழ குழன்னு அதில் நிறைய கடலைகள் இதெல்லாம் சேர்த்திருந்தார்கள். அவர் என்ன பண்ணார், அதில் இருக்கிற அந்த கடலைகளை எல்லாம் பிரித்து எடுத்தார். கடலை, பருப்பு இவைகளையெல்லாம் தனியாக பிரித்து எடுத்து அந்த புளிசாதத்தில் ஒரு லிங்க உருவத்தை செய்தார். இலைக்கு மேலே அப்படியே லிங்க உருவத்தை செய்தார். இப்போ சாப்பிட்ற அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த இலை மேலே புளியோதரையாலான ஒரு லிங்கம்.
இந்த பிரித்து எடுத்தார் இல்லையா இந்த கடலை பருப்பு, இவைகளையெல்லாம் இந்த கையில வைத்து கொண்டார். எடுத்துக்கொண்டு அவைகள் ஒவ்வொன்றையும் ஒரு பூவை போல மனதில் கருதி கொண்டு அந்த புளிசாத லிங்கம் இருக்கிறது அல்லவா, அந்த லிங்கத்துக்கு அர்ச்சனை செய்தார். அதாவது வழி காண முடியாத இடத்திலும் வழி காண்பது நரசிம்மம் அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்ம அவதாரத்தை பற்றி சொல்லுவார்கள். அவ்வளவுதான், இனிமே ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்காத, வழி உண்டு, உனக்கு யோசிக்க தெரியணும் அப்படிங்கிறது அதுக்கு பொருள். இங்கே யோசிக்க தெரிந்தவர் நம்முடைய சேஷாத்திரி சுவாமிகள். இது அவர் வாழ்க்கையில நிகழ்ந்த ஒரு சம்பவம். இதை கேட்கும் பொழுது நமக்கே ரொம்ப சிலிர்ப்பா இருக்கு இல்லையா? பெரியவர் அதை குறிப்பிடுகிறார். அதே போல உறவினர் வீடுகளுக்கு போவார், ஆனா உள்ள போக மாட்டார், வாசல்ல திண்ணையில தான் உட்காருவார். அவர்கள்கிட்ட தண்ணி மட்டும் வாங்கி குடிப்பார், மற்றபடி வேற எதையும் அவர்கள் கொடுத்து வாங்க மாட்டார். பளிச்சுன்னு ஆடை உடுத்திக்கணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் விருப்பமே கிடையாது. கிட்டத்தட்ட அவர் ஒரு சித்தரும் கூட. இந்த புறத்தோற்றத்தில் அவருக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது. நெற்றி நிறைய அப்படியே சாம்பலை திருநீரை பூசிக்கொண்டு சிவப்பழமாக அப்படியே காட்சி தருவார். எப்பொழுதும் அப்படியே தியானத்தில் இருப்பார். எப்பொழுதும் இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு தியானத்தில் இருப்பார். இது போல உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று திண்ணையில் இருப்பார். பெரியவர் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவர்கள் வந்து இவரோடு பேசும் பொழுது அவர் ஏன் எல்லார் வீட்டுக்கும் போனார்? உறவினர்கள் மட்டுமல்ல, தனக்கு தெரிந்த நண்பர்கள், தன்னை அழைக்கின்ற எல்லோருடைய வீட்டுக்கும் போய் அந்த திண்ணையில உட்கார்ந்து அவர்களை பார்த்து கடவுள் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் செய்யட்டும் அப்படின்னு சொன்னார். எல்லாம் அவர்களுடைய கர்மங்களை எல்லாம் இவர் வாங்கி கொள்வதற்காகத்தான் அவ்வாறு இவர் சென்றார், செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் இந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, திருவண்ணாமலையில ஒரு வீட்டு திண்ணை, அந்த வீட்டுக்கு உரியவர்களை அழைத்து இந்த திண்ணையில நான் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் கேட்கிறார். இது என்ன எதற்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட வந்தவர்களுக்கு தெரியல, இந்த திண்ணைக்கு அப்படி என்ன விசேஷம், அனுமதி கேட்கிறாரே இங்க உட்கார்றதுக்கு, இவர் உட்கார்ந்தால் யார் என்ன சொல்ல போகிறார்கள் அப்படின்னு எல்லாம் சுற்றி இருக்கின்றவர்களுக்குள்ளே பலவிதமான எண்ணங்கள். ஆனால் அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பல காலங்களுக்கு முன்பு அந்த திண்ணையிலே தான் சேஷாத்திரி சுவாமிகள் வந்து அடிக்கடி அமருவார். பெரியவருக்கு அவர் அமர்ந்த இடத்தில் நாமளும் போய் அமரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு விருப்பம், ஒரு மதிப்பு. இதுக்கு என்ன வேணாலும் உணர்ச்சியில நம்ம அதுக்கு வார்த்தைகளை சொல்லிக்கலாம். ஆனா பெரியவர் அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? எப்பேற்பட்ட மகான் உட்கார்ந்த இடம், அப்படி உட்கார்ந்தாவது அவரை போல நான் ஆகிறேனான்னு பார்க்கிறேன் இவரும் இணையில்லாத மகான். ஆனாலும் தன்னிலும் மேலாகவே மற்ற மகான்களை கருதினார். அவர்களுடைய தெய்வாம்சம் இருக்கிறதே, அது தனக்கும் ஏற்பட வேண்டும், தனக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். அது அவர்களை வணங்குவதன் மூலமாக, அவர்களை நினைப்பதன் மூலமாக, அவர்களுடைய செயல்களை நாம் மனதுக்குள்ளே நினைத்து சிலிர்ப்பதன் மூலமாக, அதெல்லாமே ஒரு வழிபாடு மாதிரி தான், அதெல்லாமே ஒரு பூஜை மாதிரி தான். அதனால் அந்த திண்ணையில உட்கார்றதுக்கு எனக்கு தகுதி உண்டா? அவர் எங்க, நான் எங்க? அவர் உட்கார்ந்த இடத்துல நான், அவரை போல நான் ஆவேனா அப்படின்னு சொல்லி, அப்படி சொல்வதன் மூலமாக சேஷாத்திரி சுவாமிகளுடைய மாண்பை உயர்த்தினார். அடுத்தது சேஷாத்திரி சுவாமிகள் காணப்படுகிற ரொம்ப வாழ்க்கையில காணப்படுகிற ரொம்ப முக்கியமான ஒன்று, பெரியவர் கூட அடிக்கடி சொல்லுவார், நம்மை சுற்றி தேவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள்தான் பஞ்சபூதங்களை வைத்துக்கொண்டு நிர்வாகம் செய்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த தேவர்கள்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் நினச்சிக்கிறோம். எங்க எந்த தேவன் நம்ம கண்ணுக்கு தெரியறான்? அவர்கள் கண்களுக்கு புலனாகாதவர்கள். நம்ம உடம்புல இருக்கிறது திரேக சக்தி, யோக சக்தி உள்ளவர்கள் கண்களுக்கு அவர் புலனாவார் அப்படின்னு பெரியவர் சொல்லியிருக்கார். அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சேஷாத்திரி சுவாமிகள். காஞ்சிபுரத்தில் ஒரு குளத்தில் நின்று கொண்டு ஜபம் செய்து கொண்டு அப்படியே மேலே அண்ணாந்து பார்க்கிறார். கழுத்தளவு தண்ணிக்குள்ளே நின்று கொண்டு ஜபம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியே அண்ணாந்து மேலே பார்க்கிறார். பக்கத்தில் சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். கன்னத்தில் போட்டுக்கொள்கிறார். யாரோ போவதை பார்த்து பக்கத்தில் இருக்கிறவர் யாரை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், தேவர்கள் போகிறது தெரிகிறது அப்படிங்கிறார். அதாவது மண்ணில் இருந்த கொண்டு தன்னுடைய யோக சக்தியினாலே அவர் விண்ணில் நடப்பவைகளை பார்க்க முடிந்த அளவிற்கு வல்லமையுடையவராக இருந்தார். ஒரு கோயிலுக்குள்ள போகும் பொழுது அங்கே ஒரு பாம்பு புற்று, அதுல ஒரு பாம்பு படம் எடுத்து நின்று கொண்டிருக்கிறது. எல்லோரும் பயந்து சுற்றி கொண்டு போகிறார்கள். இவர் தைரியமா கிட்ட போனார். ஏதோ ஒரு மாலையை எடுத்து கழுத்தில் போட்டுக்கொள்வதை போல அதை எடுத்து தன் கழுத்திலே விட்டுக்கொண்டார். அந்த பாம்பு ஒண்ணுமே பண்ணலை. சிவபெருமான் கழுத்திலே எப்படி அது அமர்ந்திருக்கிறதோ அது போல அவருடைய கழுத்தை சுற்றி கொண்டு அமர்ந்திருந்தது. சில நேரத்தில் கொஞ்சம் இறங்கி அப்படி கீழே போயிடுது. அந்த சில நொடிகளில் நீயும் சிவமாகலாம், பக்தினாலே நானும் சிவமானேன் அப்படின்னு ஒரு செய்தியை அவர் இந்த உலகத்துக்கு தந்தது போல் எல்லோரும் உணர்ந்தார்கள். இப்படி அவருடைய வாழ்க்கையில நிறைய அதிசயங்கள், அற்புதங்கள், அதற்குள்ளே நுட்பமாக பல செய்திகள். மகான்கள் வரிசையிலே பெரியவர் இப்படி சேஷாத்திரி சுவாமிகளை நமக்கு அறிமுகம் செய்கிறார். இதுவரை நம்ம நிறைய இப்படி பல பேரை பார்த்தோம். இன்னமும் பெரியவர் நாம் உணர்வதற்காக, நமக்கு தெரிந்து கொள்வதற்காக ஆன்மீகத்தை தொட்டு நிறைய சங்கதிகளை சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.